கட்டாய திருமணத்திற்கு மறுத்த இளைஞரை பெண் ஒருவர் கடத்தி கொண்டு சென்று லவ் டார்ச்சர் செய்தது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தெலுங்கில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றில் நிகழ்ச்சி தொகுப்பாளராக பணியாற்றி வந்தவர் பிரணவ். சமூக வலைதளங்களில் பெண்களின் கனவு கண்ணனாகவும் வலம் வருகிறார். இந்த நிலையில் டிஜிட்டல் மார்க்கெட்டிங் தொழில் செய்து வரும் த்ரிஷா என்ற இளம்பெண் மேட்ரிமோனியல் இணையதளம் ஒன்றில் பிரணவின் புகைப்படத்தை பார்த்து அவரை காதலிக்கத் தொடங்கியதாக கூறப்படுகிறது. பிரணவின் தொலைபேசி எண்ணை கண்டுபிடித்து அவரை தொடர்பு கொண்ட த்ரிஷா தன்னை திருமணம் செய்து கொள்ளும்படி கேட்டிருக்கிறார். ஆனால் தாம் மேட்ரிமோனியல் இணையதளத்தில் பதிவு செய்யவே இல்லை என மறுத்துள்ள பிரணவ் தனது பெயரில் யாரோ மோசடியாக அவ்வாறு பதிவு செய்திருப்பதாகவும் விளக்கமளித்துள்ளார். ஆனால் அதனை ஏற்க மறுத்த த்ரிஷா பிரணவ் இல்லைன்னா பிரகாஷ் என்று தன்னுடைய மனநிலையை மாற்றிக்கொள்ளாமல் பிடிவாதமாக இருந்துள்ளார். ஒரு கட்டத்தில் பிரணவை கடத்த வேண்டும் என விபரீத முடிவெடுத்த த்ரிஷா அவருடைய காரில் ஜிபிஎஸ் கருவியை யாருக்கும் தெரியாமல் பொருத்தியுள்ளார். கடத்தலுக்காக நான்கு பேரை பணம் கொடுத்து அழைத்த அந்த பெண் ஜிபிஎஸ் உதவியோடு பிரணவை கண்காணித்து கடத்தல் கும்பலுக்கு தகவல் கொடுத்து வந்தார். திட்டமிட்டபடி பிரணவை கடத்தி கொண்டு வந்த அந்த கும்பல் த்ரிஷாவிடம் ஒப்படைத்துள்ளது. அறை ஒன்றில் பிரணவை அடைத்து வைத்த அப்பெண் தன்னை திருமணம் செய்து கொள்ளுமாறு லவ் டார்ச்சர் கொடுத்துள்ளார். சினிமா பாணியில் நடந்த இந்த சம்பவத்தின் தொடர்ச்சியாக அதே சினிமா பாணியில் த்ரிஷாவிடம் நைசாக பேசிய பிரணவ் அங்கிருந்து தப்பிச் சென்று உப்பல் காவல் நிலையத்தில் தஞ்சமடைந்ததாக கூறுகின்றனர் போலீசார். உடனடியாக பிரணவின் புகார் குறித்து விசாரணையை தொடங்கிய போலீசார் அவரது பெயரில் மேட்ரிமோனியலில் போலியாக ஐடி உருவாக்கி பணம் சம்பாதிக்க சில மோசடி பேர்வழிகள் முயற்சி செய்ததையும் கண்டுபிடித்தனர். இதையடுத்து த்ரிஷாவின் கடத்தல் சம்பவத்தையும் போலீசார் உறுதி செய்த நிலையில் அந்த பெண்ணையும் கடத்தலுக்கு உதவிய நான்கு பேரையும் அதிரடியாக கைது செய்தனர். ஹைதராபாத்தில் பிரபல டிவி நிகழ்ச்சி தொகுப்பாளர் கடத்தப்பட்டது அவருடைய ரசிகர்கள் உட்பட பல்வேறு தரப்பினரையும் அதிர்ச்சியடையச் செய்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.